தைப்பூசத்தை எப்படி நம்ம வந்து கொண்டாடணும், விரத முறைகள் என்ன, அன்னைக்கு என்ன மாதிரி நெய்வேத்தியங்கள் நம்ம முருகனுக்கு செய்யலாம்?
சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு வலுவுள்ள மாதங்கள் அப்படின்னா அது உத்தராயண மாதங்கள் தான். தைப்பூசத்தில் நமக்கு எது இந்த பிறப்பில் வேண்டும் என்று ஆசைப்பட்டு விரதம் இருக்கிறோமோ அந்த விரதம் வந்து தோல்வி அடைந்ததா சரித்திரமே கிடையாது. நாம தேர்ந்தெடுக்கக்கூடிய நெய்வேத்தியம் எது மாதிரி இருக்கணும்னா, கையில நம்ம மஞ்சள்ல காப்பு கட்டுறது ஒண்ணுதான், அந்த பேப்பரை நம்ம கட்டி வைக்கிறது ஒண்ணுதான். இதை முருகன் படத்துல வச்சு நாம கரெக்டா ஃபாலோ பண்ணுவோம். அது நடக்குது நடக்குது நடக்குது, அது நடக்கும்னு நம்ம வேண்டிட்டு நம்ம செயல்படுத்தணும்னா வெற்றியை கண்டிப்பா கொடுத்தே தீருவார். ஒரு நம்ம விரதம் வந்து உடம்பு வந்து எம்டியா இருக்கும் பொழுது இயற்கையில இருக்கக்கூடிய சக்திகளை தான் உடம்பு வந்து எடுத்துக்கும். காற்றை தான் இன்னைக்கு சுவாசிக்கும்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல நிறுவனர் மற்றும் பிரணவ வாஸ்து நிபுணர் நம்மளுடைய குருஜி டாக்டர் சிவகு சத்யசீலன் அவருடைய இல்லத்துல தான் இணைஞ்சிருக்கோம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இப்ப அடுத்தது வந்து ஒவ்வொரு பதிவுகளும் உங்களோடது வந்து நேயர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து எங்களுக்கு தினமும் குருஜியோட பதிவை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ்லயும் கேட்டிருக்காங்க.
ம் ம்
அதற்கான முயற்சியில தான் இருக்கும். இப்ப அடுத்ததாக பாத்தீங்கன்னா தைப்பூசம் முருகனுக்கு உகந்த ஒரு பெரிய விசேஷமான ஒரு நாள். தைப்பூசத்தை எப்படி நம்ம வந்து கொண்டாடணும், விரத முறைகள் என்ன, அன்னைக்கு என்ன மாதிரி நெய்வேத்தியங்கள் நம்ம முருகனுக்கு செய்யலாம்?
அதாவதுமா, தை மாதம் கரெக்டா அந்த உத்தராயண புண்ணிய காலம் தொடங்கக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய முதல் முழு பௌர்ணமியாக வரக்கூடிய ஒரு பண்டிகை. நான் நிறைய பதிவுகள்ல சொல்லியிருப்பேன், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு வலுவுள்ள மாதங்கள் அப்படின்னா அது உத்தராயண மாதங்கள் தான். அதுல வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதியோடு பூச நட்சத்திரம் இணைந்து வருவது அப்படின்றது எதை மையப்படுத்துவது அப்படின்னா, மனம் என்ற சந்திரனையும் உடல் என்ற சந்திரனையும் மேம்படுத்தக்கூடிய அற்புதமான விரத முறைகள்ல ஒன்று. இப்போ நம்ம சொல்லுவோம், நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஒரு உண்மை இருக்குமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். ஆனா நாம் என்ன கற்பனையாக செய்கிறோமோ அந்த கற்பனைக்கு ஒரு ஸ்தூலம் என்று சொல்லக்கூடிய கண்ணால் பார்க்கக்கூடிய உண்மை நிகழ்வை பிரார்த்தனை பலனாக பெறணும்னா அதற்கு தைப்பூசம் நமக்கு உதவி செய்யும். ஏன்னா தை மாதம் என்று சொல்லக்கூடிய மகர மாதத்தில் மகர ராசியில் சூரியனுடைய சஞ்சாரமும், கடகராசியில் சந்திரனுடைய சஞ்சாரமும் ஒருவருக்கொருவர் வந்து பாத்தீங்கன்னா எதிர் துருவத்தில் இருந்து, அதிலும் குறிப்பாக பூச நட்சத்திரம் என்பது சனியுடைய நட்சத்திரம். அதுதான் வந்து நம்மளுடைய கர்மாவை பத்தி முழுமையாக சொல்ற நட்சத்திரம். குரு வந்து உச்சமடைகிற நட்சத்திரம். அப்போ தைப்பூசத்தில் எதை தொடங்குகிறோமோ அது வளர்ச்சி. தைப்பூசத்தில் நமக்கு எது இந்த பிறப்பில் வேண்டும் என்று ஆசைப்பட்டு விரதம் இருக்கிறோமோ அந்த விரதம் வந்து தோல்வி அடைந்ததா சரித்திரமே கிடையாது. இன்னும் ஒண்ணு, தைப்பூச விரதம் இருந்து மழலை செல்வம் வேண்டுவோருக்கு உறுதியாக மனத்தெளிவுள்ள, நல்லா புரிஞ்சுக்கணும், மனத்தெளிவுள்ள ஒரு அற்புதமான குழந்தை நிச்சயமா பிறக்கும். ஆகையினால நெடுநாட்களாக இந்த பிறப்பின் கர்மாவால தோல்வி அடைந்த விஷயங்கள் என்ன இருக்கிறதோ அது நிறைவேற்றும் விதமாக முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருப்பது இந்த நாளினுடைய மிகப்பெரிய விசேஷம் என்றே நாம் சொல்லலாம்.
விசேஷம்.
சரி, இதுக்கு எப்படி விரதம் இருந்தா நல்லது அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, பொதுவா முருகப்பெருமான் வந்து ஆறு தாமரையில் உதித்தவர் அப்படின்றது நமக்கு நன்றாகவே தெரியும். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஆறு மண் தட்டுகளை எடுத்துக்கணும். ஆறு மண் தட்டுகள். அந்த ஆறு மண் தட்டுகளிலுமே நம்ம என்ன பண்ணணும்னா பச்சை அரிசியை நிரப்பிக்கணும். ஏன்னா அது சந்திரனுடைய காரகம். ஆறு தாமரைகளை நம்ம என்ன பண்றோம்னா ஒவ்வொரு தட்டின் மீது நம்ம அந்த அரிசியின் மீது நம்ம என்ன பண்ணணும்னா வைத்து விட வேண்டும். அதற்கு முன்பாக சடாட்சர யந்திரம் இருக்கு இல்லையா, சரவண பவன் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா முன்பு எழுதி அந்த சடாட்சர யந்திரத்தில் ஆறு தீபங்கள் ஏற்ற வேண்டும்.
ஆமா,
ஆறு தாமரை, அதற்கு முன்பாக மாக்கோலமாக சடாட்சரம் மறைந்து ஆறு தீபங்கள் நம்ம என்ன பண்றோம்னா ஏற்றி விடுகிறோம். இதுதான் தைப்பூசத்திற்கு நாம் முருகனை வழிபடக்கூடிய மிக முக்கியமான விஷயம். இதுல குறிப்பு என்னன்னா, அந்த பச்சை அரிசி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நிச்சயமா மஞ்சள் கலந்திருக்கணும். அதாவது மஞ்சள் கலந்த காப்பரிசி போன்று அக்ஷதை போல நமக்கு என்ன பண்ணணும்னா இருக்கணும்.
அக்ஷதை போன்று உம் இருக்கணும்.
இப்போ நாம தேர்ந்தெடுக்கக்கூடிய நெய்வேத்தியம் எது மாதிரி இருக்கணும்னா குரு காரகத்துவம் உள்ள நெய்வேத்தியமா இருக்கணும். அது என்ன குரு காரகத்துவம்னா கொண்டல் கடலை. கொண்டல் கடலை தான் அன்னைக்கு முருகனுக்கு நெய்வேத்தியம். கொண்டல் கடலையோடு சர்க்கரை பொங்கல், சர்க்கரை பொங்கல், கொண்டல் கடலை, கருப்பு கொண்டல் கடலை தான் வைக்கணும், வெள்ளை நிறத்தில் வைக்க கூடாது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப நைவேத்தியம் என்ன? சர்க்கரை பொங்கல், கொண்டல் கடலை. அதற்கு முன்பாக நம்ம சடாட்சரம் மறைந்து ஆறு தீபம் ஏற்றி வைத்திருக்கிறோம். அதற்கு முன்பு ஏழு ஆறு தட்டுகள்ல மஞ்சள் கலந்த பச்சை அரிசியை நிரப்பி அதுல ஆறு தாமரைகள் வைத்திருக்கிறோம். இதெல்லாம் இதோடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா, பூச நட்சத்திரம் என்பது குரு உச்சமடைகிற நட்சத்திரம் இல்லையாமா? இந்த குரு உச்சமடைகிற நட்சத்திரம் என்பதனால அன்னைக்கு வரைகிற எந்திரத்திற்கு வந்து sakthi அதிகம்.
பூச நட்சத்திரத்தில் என்ன யந்திரம் வரைந்து நம் பிரார்த்திக்க பிரார்த்தனை பண்றோமோ அதற்கு ரொம்ப நல்ல sakthi. அப்போ சரவண பவ அப்படின்றது நமக்கு எதை குறிக்கும் அப்படின்னா நம்மளுடைய ஆறு ஆதார சக்கரங்களை குறிக்கும். யார் ஒருவருக்கு சந்திரன் வலுவாக இருக்கிறதோ அவருடைய உடம்புல வந்து தவநிலையும் இந்த சக்கர ஆறு சக்கர ஆறு ஆதாரமும் சரியா இருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் அது ஆறு தாமரைகளா வச்சிருக்கும். இன்னும் ஒண்ணு, பூச நட்சத்திரத்தின் வடிவம் தாமரை. அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, பச்சரிசி சந்திரன், அதுல மஞ்சள் கலந்திருக்கிறதுனால சந்திரன் குரு பார்த்திருக்கிறதா அர்த்தம். சடாட்சரம் மறைந்திருக்கிறது குருவினுடைய தன்மையை மேலும் உச்சப்படுத்துறதுக்கு. சர்க்கரை பொங்கலும் கொண்டல் கடலையும் செவ்வாயை நீச்சப்படுத்துறதுக்கு. ஏன்னா செவ்வாய் தான் கர்ம வினைக்கு அதிபதி. செவ்வாய் தான் எந்த யாருக்கு அதிபதி? கர்ம வினைக்கு அதிபதி.
கர்ம வினைக்கு அதிபதி. ம்.
இப்போ இதெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு நாம விரதம் வந்து காலையிலிருந்து மாலை வரையிலும் நாம என்ன பண்ணணும்னா ஆவியில் அடுப்பில் வெந்த எந்த உணவுகளையுமே என்ன பண்ணக்கூடாதுன்னா எடுக்க கூடாது கூடாது.
சாப்பிடக்கூடாது.
பால், பழம் இது வந்து வயதை பொறுத்து. ஏன்னா வயது முதிர்ந்தவர்களுக்கு பிரார்த்தனை இருக்குமான்றது தெரியல. இளமையில் வாழ வேண்டும் என்ற துடிப்போடு இருப்பவர்கள் பால் சாப்பிடலாம், இளநீர் சாப்பிடலாம், பழங்கள் சாப்பிடலாம். அதிலும் பழம், ஆப்பிள் சாப்பிடலாம், மாதுளை சாப்பிடலாம். சிட்ரிக் ஐட்டம்ஸ் எதுவும் தொடக்கூடாது.
புளிப்பு.
ஆரஞ்சு தொடக்கூடாது, எலுமிச்சை தொடக்கூடாது, அன்னாசி தொடக்கூடாது. ஸோ ஆப்பிள், மாதுளை, பால், அதுல குங்குமம் போட்டு போட்டு சாப்பிடலாம். இந்த திரவ உணவுகளை மட்டும்தான் நீங்க என்ன பண்ணணும்னா எடுத்துக்கணும்.
அன்னைக்கு சாப்பிடணும்.
கரெக்டா மாலை ஆறு மணிக்கு நான் சொன்ன செட்டிங்ஸ் எல்லாம் வச்சு முருகப்பெருமானுடைய ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படின்ற மூல மந்திரம். ஓம் சௌம் சரவணபவனே அதை ஆரம்பிக்கும். மீதம் உள்ளது அவருடைய மூல மந்திரமாக சொல்லப்படுகிறது. இந்த மந்திரத்தை வந்து நாம என்ன பண்ணணும்னா நூற்றி எட்டு முறை நாம சொல்லி அந்த யந்திரம் வைத்திருக்கிறோம் தெரியுமா, ஆறு தீபம் ஏற்றி ஆறு முக்கோணத்திலும் அதுல வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அர்ச்சனை பண்ணணும்.
ஆமா ஆமா. பூஜை ம்.
அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு நைவேத்தியத்தை முடிச்சுட்டு உங்கள் பிரார்த்தனை இருக்கு பாத்தீங்களா, அது நடக்கணும்னு அன்றைக்கு அந்த நிமிஷமே ஒரு எல்லோ பேப்பர்ல ஒரு எல்லோ பேப்பர்ல ரெட் கலர் ஜெல் இருக்கும், கடையில கிடைக்கும். அது அப்படியே அழகா எழுதுறீங்க. அதை அழகா எழுதி நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு மஞ்சள் நூலால கட்டி அது கூட வந்து பாத்தீங்கன்னா மருதாணி குச்சி மருதாணி குச்சி மாமர குச்சி வச்சு கட்டி நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம முருகன் படம் வீட்டுல இருக்குன்னா அதுல வச்சிடணும். அடுத்த தைப்பூசம் வருவதற்குள் அந்த பிரார்த்தனை நிறைவேறி இருக்கும்.
இதற்கு குறிப்பா ஏன் குருஜி நீங்க அந்த ஒரு நிறத்தை சொல்லியிருக்கீங்கன்னா அதற்கு பின்னாடி நிச்சயமா ஏதோ ஒரு தாத்பரியம்.
கண்டிப்பாமா. ஏன்னா இது முழுக்க முழுக்க கடகராசியை இயக்குறது தான். ஏன்னா நாலாம் பாவம் யாருக்கு நல்லா இருக்கோ அவங்களுக்கு உலகியல் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தை தான் முருகன் கிட்ட வேண்டுவாங்க. தைப்பூசம் என்பது உலகியல் வாழ்க்கை மேம்படுவதற்கான பரிகாரங்கள் தான். மஞ்சள் நிறம் என்பது குரு, அதுல எழுதக்கூடிய பவள செவ்வாய் நிறம் என்பது கடகராசியில் செவ்வாய் நீச்சம் அடைகிறதை குறிக்கும்.
ஓகே.
அதனால வந்து அந்த சிவப்பு நிற அக்ஷரங்களுக்கு என்றைக்குமே வந்து sakthi அதிகம்.
அதிகம்.
அதனால அதை வந்து ஒரு மருதாணி குச்சி, அதே போல வந்து பாத்தீங்கன்னா மாமர குச்சி வந்து சுக்கிர சம்பத்துகள். ஏன்னா அவங்க வீடுன்னு கேட்கலாம், குழந்தைன்னு கேட்கலாம், வாகனம் வாங்கணும்னு கேட்கலாம், பதவி உயர்வுன்னு கேட்கலாம். இதெல்லாம் உலகியல் வாழ்க்கை சுக்கிரன் சம்பந்தப்பட்டது. அது நிறைவேறணும்னா அதுல ரெண்டு குச்சி இருக்கணும். இதை வந்து மஞ்சள் நூலால கட்டும் பொழுது அந்த பிரார்த்தனை, அந்த சங்கல்பத்தை ராகு கேது சனி என்ற எந்த தோஷ கிரகத்தாலும் தீண்ட முடியாது. கையில நம்ம மஞ்சள்ல காப்பு கட்டுறது ஒண்ணுதான், அந்த பேப்பரை நம்ம கட்டி வைக்கிறது ஒண்ணுதான். இதை முருகன் படத்துல வச்சு நாம கரெக்டா ஃபாலோ பண்ணுவோம். அது நடக்குது நடக்குது நடக்குது, அது நடக்கும்னு நம்ம வேண்டிட்டு நம்ம செயல்படுத்தணும்னா அது சம்பந்தப்பட்ட மனிதர்களை, அது சம்பந்தப்பட்ட வாய்ப்புகளை, அது நிறைவேறக்கூடிய மேலும் ஆலயங்களை முருகப்பெருமான் அந்த வருடத்தில் நமக்கு உருவாக்கி தந்து வெற்றியை கண்டிப்பா கொடுத்தே தீருவார். இதை ஃபாலோ பண்ணி முடிச்சுட்டு நெய்வேத்தியம், கொண்டல் கடலை, சக்கரை பொங்கல் வச்சிருக்கோம் இல்லையா, அது சிறு குழந்தைகளுக்கு முருக வடிவா இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகளுக்கெல்லாம் ஊட்டி விட்டுட்டு நம்ம பகிர்ந்து சாப்பிட்டு முருகனுக்கு நன்றி சொல்வதில் தைப்பூச பிரார்த்தனை பூர்த்தியாகிவிட்டது.
கண்டிப்பாக. ஏன்னா எல்லாரும் நினைப்பாங்க தைப்பூசத்துக்கு நான் வந்து அறுபடை வீட்டுக்கு போகணும், பக்கத்துல இருக்கிற முருகன் ஆலயத்துக்கு போய் வெறும் நீங்க சொன்ன என்னெல்லாம் சொல்லியிருக்கீங்களோ அதை வீட்டுல செஞ்சாலே முருகன் அருள் கிடைக்கும் அப்படின்னு.
இதுல ஒரு விஷயம் என்னன்னா, ஏன் வந்து உணவுகள் எடுத்துக்க கூடாது, வெறும் பழம் மட்டும் எடுத்துக்க சொல்றேன்னா, பொதுவா ஆஹ் ஒரு நம்ம விரதம் வந்து உடம்பு வந்து எம்டியா இருக்கும் பொழுது இயற்கையில இருக்கக்கூடிய சத்து சக்திகளை தான் உடம்பு வந்து எடுத்துக்கும், காற்றை தான் இன்னைக்கு சுவாசிக்கும்.
உம் பழம்.
இந்த இயற்கையில ஆகாயத்திற்கு விட அடுத்த வந்து ஒரு பெரிய பூதம் எதுனா இந்த காற்று தான். சோ அப்போ அந்த காற்றிலும் அதனுடைய தன்மையில அந்த நட்சத்திரத்தினுடைய சக்திகள் வந்து ஊடுருவி இருக்கும். அப்போ இயற்கை சக்திகளை நம்ம வந்து சுவாசிக்கின்ற பொழுது அந்த நட்சத்திரத்தினுடைய ஆற்றலும் சேர்ந்தே நம் உடல் ஈர்க்கிறது. அப்போ சந்திரனுடைய பலம் அதை கிரகிக்கிறதுக்கு இன்னும் ப்ராப்பரா ரெடியா இருக்கணும்னா இந்த பால் என்ற சந்திரன், பழம் என்ற சந்திரன் இதெல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது அது இன்னும் பர்ஃபெக்டா அந்த விரதம் வேலை செய்யும். இப்போ ஒருவேளை நீங்க காரம் சாப்பிட்டுட்டீங்க, எண்ணெயில் பொரிச்ச உணவுகள் சாப்பிட்டுட்டீங்கன்னா அதெல்லாம் சனிக்காரகத்துவமா வந்துடும். அதனாலதான் விரதம்னா அது இயற்கை சக்தியை மட்டும் உடம்பு எடுத்துக்கணும். நம்ம செயற்கையா எதையுமே சமைத்து எடுத்துக்கிட்டா அந்த உணவுல கிரகங்கள் மாறி நீங்க எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்களோ அது தோல்வி அடைஞ்சிடும் தான் சமைச்ச பொருளை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சமைச்சிட்டாலே அங்க சனி வந்துருவார், பழசாயிடும். புரியறதா? ஆகையினால் இதுக்குதான் அதுல இருக்கக்கூடிய தாத்பரியம்.
ஏன்னா ஒவ்வொரு விஷயமுமே நீங்க சொல்றது வந்து அன் டெய்லி டெய்லி நம்ம என்ன பண்ணணும், இது வந்து நம்ம உடம்போடையும் உணர்வோடையும் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம சரியா ஆக்டிவேட் பண்ணாலே அந்தந்த நிகழ்வுகள் கரெக்டா நடக்கும்னு இருக்கீங்க. இந்த தைப்பூசத்துல உண்மையிலேயே எளிமையான ஒரு பரிகாரம் சொல்றதை விட ஒரு ஒரு கடைபிடிக்கிற முறை, நம்மளோட வேண்டுதல் அழகா சொல்லியிருக்கீங்க. அடுத்த தைப்பூசத்துக்குள்ள நிச்சயமா நடக்கும், அதற்கான வழிகளை murugar காட்டி தருவார்னு அருமையான அழகான ஒரு பதிவு குருஜி.
நிச்சயமா
எல்லோருக்குமே ஒரு தேவையான பதிவு. ஏன்னா தைப்பூசம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து தேட தொடங்குவாங்க, நாங்க வந்து என்ன பண்ணணும்னு.
நிச்சயம்.
உங்களுடைய பதிவு எல்லோருக்குமே ஒரு ஐ ஓப்பனிங் தான் எப்பவுமே. அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம் குருஜி. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.